மரியாதைக்குரிய நீதியரசர் அவர்கள் மீது செருப்பு வீசப்பட்டதை பார்த்தவுடன் மிகுந்த வேதனை அடைந்தேன். ஏனென்றால் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், எந்த தெருவில் செருப்பை நீ அணியக்கூடாது என கூறுகின்றாயோ அதே தெருவில் அந்த சகோதரர்கள் செருப்பை அணிந்து நடப்பார்கள், அதனை திராவிடர் கழகம் உறுதி செய்யும் என்று அந்த தாத்தா போராடினார். இன்றைக்கு செருப்பு போட்டுக்கொண்டு அல்ல, பல பழக்கும் ஷூ அணிந்து, கோட் சூட் அணிந்து நம்முடைய சகோதரர்கள் உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் அங்கே நீதி அரசர்களாக இருக்கும் பொழுது எவன் செருப்பு போடக்கூடாது என்று சொன்னானோ அவன் செருப்பு வீசியதில் எந்த ஆச்சரியமும் கிடையாது. ஏனென்றால் இது அவன் செருப்புக்கு அடியில் எது ஒட்டி கொண்டு இருக்குமோ அது அவன் தலைக்குள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகையினால் தான் அவனுடைய சிந்தனை அங்கே செருப்புக்கு அடி.